Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பல்லாவரம் சந்தையில் ஒரு Hitachi V C R Player வாங்கியாச்சு. இதான் அந்த V C R Player. So இந்த V C R Player வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். அது கூட இருக்கிற என்னோடய கலெக்ஷன்லாம் பாருங்கள். என்கிட்ட இன்னொரு ஒரு V C R பிளேயரும் இருக்குது ஹெத்தாச்சி. அப்புறம் வந்து எல்ஜியில் combo D V D plus V V C R பிளேயரும் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ப்ளே ஸ்டேஷன் ஃபைவ் இருக்குது. இதெல்லாம் என்னோடய கலெக்ஷன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பல்லாவரம் சந்தையில் வாங்குனது Hitachi P one zero eight model வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து ஃபங்க்ஷனல் ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா தெரியாது, டெஸ்ட் பண்ண தான் தெரியும். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ உள்ளெல்லாம் பார்த்தோம், ஹெட்டெல்லாம் இருக்குது, பிஞ்ச் ரோலர் எல்லாமே இருக்குது. ஸோ இது ஒர்க் ஆகும் தான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து பிளாக் கலரில் இருக்கிற ஹேத்தாச்சி வந்து இது நெக்ஸ்ட்டு நான் இந்த வீடியோ போடுறேன். இது வந்து நான் வந்து மோர் மார்க்கெட்டில் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனாக இல்லை ஒர்க்கிங்காக என்னன்றது அப்புறம் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா imported L G D V D plus V C R ரெண்டும் கோம்போ. இது வந்து நான் ஃபாரின்லேருந்து வாங்கினது. அப்புறம் என்னோடய ப்ளே ஸ்டேஷன் ஃபைவ் இது புதுசு தான். ஸோ டோட்டலாக இதுதான் என்னோடய கலெக்ஷன். என்கிட்ட இருக்கிற பிளேயர்ஸு இவ்வளோ தான் இருக்குது பிளேயர்ஸு. அதாவது டிஸ்க்கு, அப்புறம் வந்து விசிஆர் கேசட்ஸ், விஹெச்எஸ் கேசட்ஸில் ப்ளே பண்ணக்கூடிய பிளேயர்ஸ்லாம் இதுதான் என்கிட்ட. ஸோ பிஎஸ் ஃபைவ் ஒரு ஓரமாக வச்சிடலாம், பிஎஸ் ஃபைவ் அப்புறம் பார்க்கலாம். அப்புறம் டிவிடி வித் விசிஆர் காம்போவும் ஒரு ஓரமாக வச்சிடலாம். அப்புறம் இந்த ஹேத்தாச்சியும் ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பல்லாவர சந்தையில் வாங்கின இந்த Hitachi P one zero eight model with Tom and Jerry cartoon கேசட்டும் வாங்கியிருக்கோம். இதான் அந்த கேசட். ஆனால் மோஸ்ட் ஆஃப் கேசட்டை வந்து அங்கேருந்து வாங்குற கேசட்டுக்குள்ளே அந்த ஒரிஜினல் படம் இருக்க மாட்டேங்குது. இதில் ஒரு நேம் போட்டிருக்கு, உள்ளே போட்டால் ஒரு ப படம் இருக்குது. நிறைய பேர் அழிச்சிடுறாங்க, ரெக்கார்டிங் பண்ணி அதில் இருக்கிற ஒரிஜினல் இது அழிச்சிட்டு வேறு எதனா ஒரு படம் இருக்குது. ஆனால் அந்த நேமும் வந்து ரீநேம் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை அங்கே சேல் பண்ணுறவங்களே அந்த மாதிரிலாம் போடுறாங்களா என்னன்னு தெரியல, என்னோட அனுபவம். ஸோ இந்த டாம் அண்ட் ஜெரிக்குள்ளே இது முன்னாடி நான் வாங்கிட்டு வந்து இதில் ஆனால் உண்மையில டாம் அண்ட் ஜெரி இருக்குது. ஒரு சில இங்கிலீஷ் படம்லாம் வாங்கிட்டு வந்தேன், ஆனால் உள்ளே பார்த்தா வேறு ஏதாவது ஹிந்தி சாங்ஸ்லாம் இருக்குது. ஸோ வேணும்னே இவங்க எழுதி வைப்பாங்களா, அப்போ தான் அதை வாங்குவாங்கன்ற மாரி தெரியல, ட்ரிக்ஸாக என்னன்ட்டு. ஸோ உங்களோட அனுபவத்தை இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கலெக்ஷன் சரிங்களா, வின்டேஜ் பிளேயர்ஸ். ஒரு காலத்தில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட ரேஞ்சில் இருக்கும், வாங்கவே முடியாது யாராலையும். ஸோ இப்போது வந்து இதெல்லாம் ஸ்க்ராப்பில் கிடைக்குது. இப்போ நார்மலாக ப்ளூரே பிளேயரே யாரும் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, எல்லாம் ஓடிடியில் கண்டென்ட்டில் பார்த்துட்றாங்க. ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி வீட்டில் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்து. ஸோ இதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து வாடகை வாங்கி பார்ப்பாங்க, இதை வச்சு பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது பார்க்கலாம். இது வந்து இன்னு அவுட்டுன்னு சொல்லுவாங்க. இன்னுன்னா நீங்கள் வந்து வீடியோ சிக்னலில் இன் கொடுத்து ரெக்கார்டிங் பண்ணலாம். ஸோ இதான் மோனோ தான் ஆடியோ, ஒரு வீடியோ ஒரு மோனோ. அப்புறம் வந்து ஆர்எஃப் சிக்னலும் இருக்கும். ஸோ இது வந்து அந்த சிக்னலுக்கு சம் டியூனிங் பண்ணுற சிஸ்டம்ஸ்லாம் அங்கே அதில் இருக்குது.
ஆர்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டனா கனெக்ட் பண்ணுவாங்களே ஒரு காலத்தில் டிவிலாம் அனலாகு, அதாவது இன், அதுலேயும் இன் இருக்குது, அவுட் இருக்குது. நீங்கள் கேபிள் இதில் கனெக்ட் பண்ணி இதிலே டியூன் பண்ணிக்கலாம் சேனல்ஸ் எல்லாம். ஸோ அதே சேம் டைம் சைமல்டேனியஸ்லி டிஸ்கோ இது டிஸ்கன்ற பாருங்க, விசிஆர் கேசட்ஸை போட்டு விஹெச்எஸ் கேசட் போட்டு ரெக்கார்டிங்கும் பண்ணிக்கலாம். அதை போல் ஃபீச்சர்ஸ். அதான் விசிஆர்னா இன் இருக்கும், அவுட்டும் இருக்கும். அவுட்டில் நார்மலாக டிவி கனெக்ட் பண்ணுவோம், இன்னுன்றது இதான் விஷயம். இது made in Japan, Japan brand தான். ஸோ அதோட மாடல் நம்பர்ஸ் எல்லாமே இந்த இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மெயினாக ஜப்பான். இந்த செட்லாம் ஒரு காலத்தில் வரும்போது எனக்கு தெரிஞ்சு தேர்ட்டி தௌசண்ட் அபோவ் இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து இதை பவர் ஆன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பவர் ஆன் பண்ணிவிட்டு பார்த்தா டிஸ்பிளேல வருது, ஆனால் ஏதோ சின்னதாக ஹீமோஜி போல் ஒரு சிம்பிள் வருது, பவர் சிம்பிள் வருது, அப்புறம் ஈமோஜி போல் ரெண்டு இது வருது, அவ்வளோதான், வேறு எதுவும் வரமாட்டேங்குது. நம்ம இது வந்து நெக்ஸ்ட்டு வந்து கேசட்டை லோட் பண்ணி பார்க்கலாம். லோடு லோட் ஆகுதா என்னான்ட்டு. கேசட்டை லோட் பண்ணி பார்த்தா லோடே ஆக மாட்டேங்குது. சரி, இப்போ இதை வந்து நம்ம வந்து டிஸ்மேண்டில் பண்ணி பார்த்துடலாம் உள்ளே என்னதான் இருக்குன்ட்டு. ஸோ நம்ம வந்து செட்டை திறந்து பார்த்தா உள்ளே ஃபுல்லாக ரஸ்ட் ஆகி போய் எத்தனை வருஷம் ஆச்சோ இதை டிஸ்மேண்டில் பண்ணி ஃபுல்லாக மெக்கானிக்ஸ் எல்லாம் ஸ்டக் ஆகி போயிடுது. கண்டிப்பாக இது ஒர்க் ஆகாது. ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பல்லாவரம் சந்தையில் வாங்குறது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு நான் வந்து பார்த்தீங்கன்னா மோர் மார்க்கெட்டில் வாங்குறது ஒரு சிலது ஒர்க் ஆகிருக்கு. பல்லாவரத்தில் வாங்குறது எயிட்டி பர்சன்ட் வந்து எல்லாமே ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு தான் யூஸ் பண்ண முடியும், சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் சீப்பாக கிடைக்கும் பல்லாவரத்தில். மோர் மார்க்கெட்டில் உங்களுக்கு தெரியும் ப்ரைஸு, அங்கே வந்து சீப்பாலாம் கிடைக்காது. அதே சேம் டைம் வந்து அட்லீஸ்ட் அதில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒர்க் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் வாய்ப்பு இருக்குது. வாக்மேன்லாம் ஒர்க் ஆகிருக்கு, நான் முன்னாடி வாங்கினதெல்லாம் சிடி வாக்மேன் கூட வாங்கியிருக்கேன், ஒர்க் ஆகிருக்கு. இந்த மெக்கானிசம் பாருங்க, மூவ் ஆகல, எல்லாம் ஸ்டக் ஆகி போயிருக்கு. பல வருஷம் யூஸ் பண்ணாமல் இருந்ததால் அது மாரி இருக்கான்னு தெரியல. நம்ம இதை ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ணி பார்க்கலாம். இது ஒர்க் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை வாங்குனது ரீசன் என்னென்னா, நமக்கு இந்த மெக்கானிசம் வேணும் மெயினாக. இந்த மெக்கானிசம் தான் ஸ்டக் ஆகிது, இதை வச்சு என்ன பண்ண போகிறான்னு நீங்கள் சொல்லுவீங்க. நம்ம கேசட் ரிவைண்டரை இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு பர்பஸ்க்கு தான் இந்த ஸ்கிராப்பில் கூட நான் இதை எடுத்தேன். அந்த மோட்டர் மட்டும் ஒர்க் ஆனாலே போதும். அந்த மெக்கானிசத்தில் கேசட்டை ப்ளேஸ் பண்ணி நம்ம வந்து மோட்டர் சப்ளை கொடுத்து அந்த கேசட்டை ரிவைண்டர் போல் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கேசட் ரிவைண்டர் கிடைக்கல, கிடைச்சாலும் அது நல்ல ரேட்டில் தான் விற்கிறாங்க. இப்போ இதுக்கெலாம் வந்து நல்லா மவுஸ் இருக்குது சொல்லிட்டு இப்போ இப்போதைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விசிஆர் பிளேயர் ஒர்க்கிங் கண்டிஷனில் வாங்க போனால் எப்படியும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் சொல்லுவாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு வின்டேஜ் கலெக்டபுள் திங்ஸ், கலெக்ட் பண்ணி வீட்டில் வச்சுப்பாங்க. இது ஃபுல்லாக பவர் சப்ளை செக்ஷன் ஒரு செக்ஷன், ஃபுல்லாக மதர் போர்டு செக்ஷன். எவ்வளோ பெரிய போர்டு இருக்குது பாருங்கள். ஒரு காலத்தில் டிவிக்கெலாம் இருக்குமே அந்த மாதிரி போர்டு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மோடு சுவிட்சுன்னு சொல்லுவாங்க. இது ரொட்டேட் ஆகி எந்த டேரக்ஷன் நிற்குதோ அதுக்கேற்ற மாதிரி கேசட் லோட் ஆகணும், கேசட் இஜெக்ட் ஆகணும், அதெல்லாமே வந்து அந்த மோட்டரை வந்து ஃபங்க்ஷன் பண்ணிக்கும். இதுக்குள்ளே பாருங்கள், அந்த ஒரு ட்ராக்லாம் இருக்குது பாருங்கள். அந்த ட்ராக்குக்கு ஏற்ற மாதிரி மோட்டரோட ஃபங்க்ஷன் இதை எனேபிள் பண்ணி விடும். மெக்கானிசத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இது அதில் போய் டச் ஆச்சுன்னா ஆன் ஆகும், அது போல் மெக்கானிசம் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் கரோஷன் ஆயிடுச்சுன்னா கொஞ்ச நாள் கழிச்சு இந்த இதுமாரி பிரச்சனைலாம் வரும். திறந்து உள்ளே வந்து க்ளீன் பண்ணி போட்டால் சரியாக போயிடும். ஆனால் இந்த ப்ளே கன்சோல் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மெக்கானிசம் மட்டும் கைட்டியாச்சு. இதுதான் அந்த மெக்கானிசம். அந்த கேசட் லோட் பண்ணுற அந்த லோடரே வந்து பார்த்திங்கன்னா ஜாம் ஆகி போயிருக்கு. அதே டிஸ்மெண்டில் பண்ணி கட்டிட்டு கேசட் மட்டும் ஜஸ்ட்டு ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம அடியில் இருக்கிற அந்த மோட்டருக்கு மட்டும் சப்ளை கொடுத்து இந்த கேசட்டை ரிவைண்டர் போல் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மேலே இருக்கிற அந்த மெக்கானிசம் வந்து எக்ஸ் இஜெக்ட் பண்ணுற மெக்கானிசம் கைட்டி போட்டுடலாம். இப்போ நம்ம கேசட் மட்டும் கரெக்டாக அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு ரிவைண்டர் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பர்பஸ்க்கு தான் இது வாங்குனது. ஒர்க் ஆகணும்னு ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் வந்து யாருமே வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. இதெல்லாம் ஸ்டாப் ஆகி போய் எவ்வளோ எத்தனை வருஷம் ஆச்சோ தெரியாது. இப்போ அடியில் இருக்கிற அந்த மோட்டர் ரொட்டேட் பண்ணால் இந்த பாருங்க, இதான் அது. இது மூவ் ஆகி அந்த கரெக்டாக அந்த டேப்பை ரிமூவ் பண்ணி எடுத்துன்னு போய் கரெக்டாக அந்த ஹெட்டில் போய் டச் பண்ணி வச்சுக்கும். ரெண்டு பக்கம் இருக்கிற அந்த புள்ளி போல் மூவ் ஆகும்ல, பிஞ்ச் ரோலர் வந்து அதை ஹோல்டு பண்ணும். இப்போ அது கரெக்டாக அந்த ஒரு பொசிஷன் நம்ம வச்சுட்டு கேசட் போய் வச்சா அது கேசட்டை வந்து அதில் போய் ப்ளேஸ் ஆகிடும். ப்ளேஸ் ஆகிட்டு பேக்கில் நம்ம ரொட்டேட் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் அந்த மோட்ரு. இந்த மோட்டரில் வந்து சப்ளை கொடுக்குறது பொறுத்து ஃபார்வர்ட் ரிவர்ஸில் ஓடும் மோட்ரு. சரிங்களா? ரிவைண்ட் பண்ணிக்கலாம், ஃபார்வர்டும் பண்ணிக்கலாம். நம்ம சப்ளை கொடுக்குறது பொறுத்து தான். டுவெல் வோல்ட்னா டுவெல் வோல்ட்டு, சரிங்களா? ஃபைவ் வோல்ட்டு கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. டுவெல் வோல்ட்டு இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டுலாம் இருக்காது இதெல்லாம். ஃபைவ் வோல்ட்டு இல்லை டுவெல் வோல்ட்டு இல்லை நைன் வோல்ட்டு அது போல் தான் அது சப்ளை இருக்கும். சிலது வந்து ஹெட்டே ரொட்டேட் ஆகும், சில ஹெட்டு ரொட்டேட் ஆகாது. இப்போ பாருங்கள், ரொட்டேட் ஆகுதா? இந்த மோட்டர் தான். ஸோ இதுதான் இவ்வளோ பாடப்பட்டது. இந்த மோட்டருக்கு சப்ளை கொடுத்தா போதும். அதான் இது ஈஸியாக வந்து நம்ம ரிவைண்ட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற மற்ற விசிஆர் பிளேயரில் வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுக்க வேணாம். ஏன்னா ரொம்ப ரிவைண்ட் பண்ண பண்ண அந்த மோட்டர் வந்து லைஃப் போயிடும் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து நம்ம மொத்தமாக மாற்ற வேண்டியிருக்கும். அதனால் வேறு ஒரு ரிவைண்டரை வச்சு ரிவைண்ட் பண்ணிவிட்டு பார்த்தா வந்து நம்ம மெயினாக வச்சுக்கிற பிளேயரில் ஜஸ்ட்டு ப்ளே மட்டும் பண்ணால் போதும். ஸோ ஒரு காலத்தில் ரிவைண்டர்னு சொல்லிட்டு தனியாக கார் போல் இருக்கும் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ யூடியூப்பில் நிறைய போடுறாங்க பாருங்கள். அதெல்லாம் இப்போலாம் கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த போர்ட்டில் தான் சப்ளை கொடுக்கணும் பாருங்கள், இந்த பின் தான். ஸோ அதில் சப்ளை கொடுத்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய டெக்னிக்கல்ஸ் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் நம்ம போஸ்டிங் போடுவோம். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே.